அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு கடவுள் வடிவில் சிலபேர்கள். ஆண்டவன் என்பது யார் என்று யாருக்கும் இங்கு தெரியாது. ஆண்டவன் என்பது யார் என்று யாருக்கும் இங்கு தெரியாது. அவனை நேரில் பார்த்தவர்கள் சொன்னால் நமக்கும் புரியாது. ஆண்டவன் என்பது யார் என்று யாருக்கும் இங்கு தெரியாது. அவனை நேரில் பார்த்தவர்கள் சொன்னால் நமக்கும் புரியாது. அன்பு நெஞ்சம் கொண்டிருப்பான், அன்பு நெஞ்சம் கொண்டிருப்பான், துன்பம் வந்தால் துயர் துடைப்பான் என்றே சொல்வார் எல்லோரும், என்றே சொல்வார் எல்லோரும், நாமும் நம்பி வணங்குகின்றோம். ஆண்டவன் படைத்த அனைவருக்கும் அன்பும் பண்பும் இருப்பதில்லை. ஆண்டவன் படைத்த அனைவருக்கும் அன்பும் பண்பும் இருப்பதில்லை. அறவழி நடந்து வாழ்வதில்லை, அகிம்சை வழியிலும் நடப்பதில்லை. அறவழி நடந்து வாழ்வதில்லை, அகிம்சை வழியிலும் நடப்பதில்லை. மனிதம் புனிதம் என்பதையும் மறந்து வாழ்வோர் பலர் உண்டு. மனிதம் புனிதம் என்பதையும் மறந்து வாழ்வோர் பலர் உண்டு. மயக்கும் வார்த்தை பேசுபவர்கள் மண்ணில் வாழ்பவர் பலர் உண்டு. கடவுளின் குணங்கள் என்னவென்று கலியுகம் வாழ்வோர் கூறுகின்றார். கடவுளின் குணங்கள் என்னவென்று கலியுகம் வாழ்வோர் கூறுகின்றார். கடவுள் கொடுப்பார் மன்னிப்பார், கவலைகள் வந்தால் தீர்த்திடுவார். கடவுள் கொடுப்பார் மன்னிப்பார், கவலைகள் வந்தால் தீர்த்திடுவார். வையகம் வாழ்ந்திட வழிகாட்டி நேர்வழி சென்றிட புரிய வைப்பார். வையகம் வாழ்ந்திட வழிகாட்டி நேர்வழி சென்றிட புரிய வைப்பார். உண்மை உழைப்பு அனைத்தையும் ஊக்கம் தந்து உயர்த்திடுவார். கடவுளை பற்றி தெரியாமல் கலியுகம் வாழ்வோர் சிலர் உண்டு. கடவுளை பற்றி தெரியாமல் கலியுகம் வாழ்வோர் சிலர் உண்டு. காலம் காலமாய் வாழ்ந்தாலும் கடைசி காலத்தில் உணர்ந்திடுவார். தனக்கு மீறிய சக்தி ஒன்று தரணியில் என்றும் வாழ்கிறது. தனக்கு மீறிய சக்தி ஒன்று தரணியில் என்றும் வாழ்கிறது. அண்டம் முழுதும் அது காத்து ஆண்டு மகிழ்ந்து அருள்கிறது. அகிலம் வாழும் அனைவருக்கும் ஆண்டவன் அருளை தருவதற்கு, அகிலம் வாழும் அனைவருக்கும் ஆண்டவன் அருளை தருவதற்கு ஒருவன் அவனால் முடியாதோ? அதனால் அவனும் ஆய்ந்தறிந்து அன்பு காட்ட அன்னையையும் அவர்போல் இன்னும் பலரையுமே. அதனால் அவனும் ஆய்ந்தறிந்து அன்பு காட்ட அன்னையையும் அவர்போல் இன்னும் பலரையுமே ஆண்டவன் படைத்து அனுப்பியுள்ளான், ஆதரித்து அருள பணித்துள்ளான். அன்பாய் இருந்து அரவணைத்து நன்மையை கூறி வழி நடத்தி, அன்பாய் இருந்து அரவணைத்து நன்மையை கூறி வழி நடத்தி நானிலம் வாழ வைப்பவர்கள் வானவன் அவனின் வழி வந்தோர். நானிலம் வாழ வைப்பவர்கள் வானவன் அவனின் வழி வந்தோர். கடவுள் வடிவில் சிலபேர்கள் கவலை போக்க வந்தவர்கள். கடவுள் வடிவில் சிலபேர்கள் கவலை போக்க வந்தவர்கள். அவரையும் கடவுள் என்றிடலாம், அன்புடன் வணங்கி மகிழ்ந்திடலாம்.